Purananuru padal. நெடுந்தகை புண்ணே. பாடியவர்: அரிசில் கிழார். திணை: காஞ்சி. துறை: பேய்க் காஞ்சி. தீங்கனி இரவமொடு வேம்புமனை செரீஇ. வாங்குமருப்பு யாழொடு பல்லியம் கறங்கு. கைபயப் பெயர்த்து மையிழுது இழுவி. அயவி சிதறி ஆம்பலூதி. இசைமணி எறிந்து காஞ்சி பாடி. நெடுநகர் வரைப்பின் கடிநறை புகை. காக்கம் வம்மோ காதலன் தோழி. வேந்திரு விழுமம் தாங்கிய. பூம்பொறி கழற்கால் நெடுந்தகை புண்ணே. இனிய பழம் தரும் இரவம் தழையையும் மாந்தழை போலும் வேப்பந்தழையும் வீட்டு மனையில் செருகுவோம். வளைந்த கொம்புப்பகுதி யாழிசையோடு பல்வகை இசைக்கருவிகளையும் முழக்குவோம். கையால் பையப் பையத் தடவிக் கொடுப்போம். மருந்து மையிழுது பசை தடவிக் கட்டுவோம். அயவி என்னும் வெஞ்சிறு கடுகு எண்ணெய் புண்ணில் தூவுவோம். ஆம்பலங்குழல் ஊதுவோம். புண் வலி தெரியாமல் இருக்க மணி அடித்துக் கொண்டு காஞ்சிப்பண் தூங்க வைக்கும் இசை பாடுவோம். வீடு முழுவதும் மணம் கமழும்படி புகை மூட்டுவோம். இப்படி அவனை காப்பாற்றுவோம். கொடுக்கப்பட்ட உரையில் நோய்வாய்ப்பட்ட ஒருவரை இரவம் மற்றும் வேப்பிலை செருகி, யாழ் இசைத்து, மென்மையாக தடவி, மூலிகை பசை தடவி கட்டுப்போட்டு, கடுகு எண்ணெய் தூவி, ஆம்பல் குழல் ஊதி, தூங்க வைக்கும் தாலாட்டு பாடி, வீடு முழுவதும் புகை மூட்டி காப்பாற்றும் முறைகள் விவரிக்கப்பட்டுள்ளன. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.